தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் திடீர்னு நான் வந்து ஆஹ், எனக்கு ஒரு வாஞ்சிய ஒரு ஆசையா இருந்தனால ஒரு பகுதியை எடுத்தேன். ஆனா இந்த இடத்துல வந்து வந்த உடனே திடீர்னு ஆண்டவர் இந்த வசனத்தை என் கண்ணுக்கு முன்னால தந்து இதை உங்க மத்தியில சொல்றதுக்காக ஆஹ், ஆண்டவர் ஏவினார். ஆஹ், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச வசனம் தான். ஒண்ணு சாமுவேல் மூணாம் அதிகாரத்துல நம்ம ஒரு வசனத்தை பார்க்க போறோம். அதுல ஒரு சம்பவம் ஒரு வசனம்ல, சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தார். அந்நாளிலே கர்த்தருடைய வசனம் அபூர்வமாய் இருந்தது, பிரத்யட்சமான தரிசனம் இருந்ததில்லை. ஒரு நாள் ஏலி தன்னுடைய ஸ்தானத்திலே படுத்துக் கொண்டிருந்தார். அவன் பார்க்க கூடாதபடிக்கு அவனுடைய கண்கள் இருளடைந்திருந்தது. தேவனுடைய பெட்டி இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்தில் தேவனுடைய விளக்கு அணைந்து போகும்னு சாமுவேல் படுத்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது கர்த்தர் சாமுவேலை கூப்பிட்டார். அதற்கு அவன் இதோ இருக்கிறேன் என்று சொல்லி ஏலியிடத்தில் ஓடி, இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீரே என்றான். அதற்கு அவன், நான் கூப்பிடவில்லை, திருப்பி போய் படுத்துக்கொள் என்றான். அவன் போய் படுத்துக் கொண்டான். மறுபடியும் கர்த்தர் சாமுவேலை நோக்கி சாரி மறுபடியும் கர்த்தர் சாமுவேலே என்று கூப்பிட்டார். அப்பொழுது சாமுவேல் எழுந்திருந்து ஏலியிடத்தில் போய், இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீரே என்றான். அதற்கு அவன், என் மகனே, நான் உன்னை கூப்பிடவில்லை, திருப்பி போய் படுத்துக்கொள் என்றான். சாமுவேல் கர்த்தரை இன்னும் அறியாது இருந்தான். கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு இன்னும் வெளிப்படவில்லை. கர்த்தர் மறுபடியும் மூன்றாம் விசை சாமுவேலே என்று கூப்பிட்டார். அவன் எழுந்திருந்து ஏலியிடத்தில் போய், இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீரே என்றான். அப்பொழுது கர்த்தர் பிள்ளையாண்டானே கூப்பிடுகிறார் என்று ஏலி அறிந்து சாமுவேலை நோக்கி, நீ போய் படுத்துக்கொள், உன்னை கூப்பிட்டா அப்பொழுது நீ அஹ், கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல் என்றான். சாமுவேல் போய் அவன் தன்னுடைய ஸ்தானத்திலே படுத்துக் கொண்டான். அப்பொழுது கர்த்தர் வந்து நின்று முன் போலே சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிட்டார். அதற்கு சாமுவேல் சொல்லும் அடியான் கேட்கிறேன் என்றான். பாருங்க, இப்ப இந்த இடத்துல என்னத்தை நம்ம பார்க்கிறோம் சொன்னா சாமுவேலை பற்றி பார்க்கிறோம். இப்ப சாமுவேல் வந்து ஒரு சின்ன குழந்தை, சின்ன குழந்தை. இப்ப நம்ம மத்தியில இருக்கிறாங்கல்ல, இதோ இங்க போய் படுத்து கிடக்குறாங்க, தூங்குறாங்க, அழகா இருக்கு குழந்தை. இன்னும் சொல்ல போனா அந்த குழந்தை பால் குடிச்சு நிறுத்தின உடனே அந்த குழந்தைய அவங்க தாய் வந்த தேவ ஆலயத்தை விட்டுட்டாங்க. இந்த குழந்தை எப்படி பிறந்தது தெரியுமா? குழந்தைய ரொம்ப நாள் இல்லாம இருந்து ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட கேட்டு தாயாரி வந்து கதறி ஒரு பொருத்தனை பண்ணி, ஆண்டவரே எனக்கு ஒரு குழந்தைய தந்தீங்கன்னா அந்த குழந்தை மேல சவரங்கத்திலாம் படாது, நான் அந்த குழந்தைய வந்து என்ன செய்யறேன், உங்க ஊழியத்துக்கு உங்க சபையில கொண்டு வந்து விட்டுறேன் அப்படின்னு சொல்லி பொருத்தனை பண்ணி போல பிறந்த குழந்தைனால அந்த குழந்தைய கொண்டு வந்து சின்ன குழந்தையா இருக்குமே விட்டுட்டாங்க. அந்த குழந்தை வந்து ஊழிய ஊழியக்காரன்ட்ட வந்து என்ன செய்யுது, வளர்ந்துகிட்டு இருக்குது. தேவ ஆலயத்துல இருக்கிற ஊழியக்காரன் பாஸ்டர் ஏலி ஒரு வந்து தேவ மனுஷன், நல்லா வயசு வ- வயசுல அதிகமா அதிக வயசுல அவர்கிட்ட அந்த குழந்தை வளர்ந்துகிட்டு இருக்குது. இப்ப அந்த குழந்தை வந்து ஆண்டவரை பற்றி தெரியாது, பைபிளை பற்றி தெரியாது, ஏதோ அம்மா கொண்டாந்து விட்டுருக்குறாங்க. ஆஹ் அது வந்து இவர் ஏதோ அன்பு காட்டி அந்த குழந்தைகிட்ட விளையாண்டு பேசுனால அந்த குழந்தை வந்து இவர் அண்டிக்கிட்டு அந்த குழந்தை இங்க வளருது, அவ்வளவுதான் தெரியுது. ஆனா சாமுவேல் மேல வந்து ஆண்டவருடைய ஒரு நோக்கம், நல்ல ஒரு பெரிய திட்டம். சாமுவேலை ஏசப்பா நேசிக்கிறார். சிறு குழந்தையா இருக்கிறனால ஆஹ் பொருத்தனை பண்ணி பிறந்து தாய் கொண்டாந்து ஆஹ் அவருடைய சித்தத்துப்படி விட்டு போனதுனால அந்த குழந்தை மேல ஆண்டவருடைய இரக்கம், கிருபை, அன்பு அந்த குழந்தை மேல இருக்குது. இப்ப சாமுவேலோட பேசுறதுக்கு ஆசைப்படுறாரு. அந்த குழந்தைய கூப்பிடுறாரு. அந்த குழந்தைக்கு தெரியல, இவர் தானே கண்ணு தென்படுது. இவர்கிட்ட போயிட்டு ஏதோ என்னை கூப்பிட்டீரே கூப்பிட்டீரேன்னு போயிட்டு நிக்குது. அப்ப அவர் சொல்றாரு, ஆண்டவர் தான் வந்து ஆஹ் குழந்தைய கூப்பிடுறாரு பிள்ளைக்கு நினைச்சுக்கிட்டு, ஆஹ் நீ இனி கூப்பிட்டா கர்த்தாவே சொல்லும் அடிய கேட்கிறேன்னு சொல்லு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனா இந்த குழந்தை என்ன சொல்றது, கர்த்தாவே முன்னால கர்த்தாவே சொல்லும் நான் கேட்கிறேன்னு சொல்லி வந்து அந்த இடத்துல நம்ம போகிறோம். அந்த குழந்தையோட சுபாவம் இப்ப சொல்லி சொல்லி கேட்கிறேன். இப்ப இதுல என்ன சொல்ல சொல்ல வரேன்னு சொன்னாக்க, இந்த குழந்தை ஆண்டவருக்காக விடப்பட்டதுனால தேவ ஆலயத்தில் வளர்க்கப்பட்டு பொருத்தனை பண்ண பண்ணி அந்த பொருத்தனையை நிறைவேற்றி அந்த குழந்தையை விட்டதுனால இன்னைக்கு பிறகு வந்து அந்த குழந்தை அந்த குழந்தைய ஆஹ், விட்ட அந்த தாய்க்கும் ஆண்டவர் குழந்தைகளை கொடுக்கிறாரு, அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறாரு. இது மட்டும் இல்ல, இந்த குழந்தை தேவ ஆலயத்துல வளர்ந்த அந்த குழந்தை ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு வளர்ந்த அந்த குழந்தை பிந்தின நாட்கள் அதை பார்த்தாக்க, அந்த சாமுவேலை பார்த்தா ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக இஸ்ரவேல் நாடு எங்கும் இன்னும் உலக நாடு எங்கும் அந்த சாமுவேலை பற்றி ரொம்ப எல்லாருக்கும் பயம் உண்டாக உண்டாகத்தக்கதாக, ஆதரவு உண்டாகத்தக்கதாக அந்த சாமுவேல் பெரிய ஒரு ஊழியக்காரனாக, பெரிய ஒரு தீர்க்கதரிசியாக விளங்குறார். ஏன் தெரியுமா? ஊழியக்காரனுடைய அந்த சத்தத்தை கேட்டு, ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு தேவ ஆலயத்தில் அந்த வளர்ந்த குழந்தை வந்து என்ன செய்யுது, இன்னைக்கு பெரிய ஆளாக, இன்னைக்கு உலக நாடுகள் முழுவதிலும் அவரை பற்றி சொல்லாதவங்க நினைக்காதவங்க மாட்டாங்க. சாமுவேல் பற்றி ஒண்ணு சாமுவேல் ரெண்டு சாமுவேல் ஒண்ணு பா- பாக்குறோம். அந்த தாய் எப்படி ஜெபம் பண்ணி கதறி நம்ம ஜெபம் அந்த ஜெபம் பண்ணி அந்த குழந்தை எப்படி கிடைக்குதுன்னு சொல்லி அவர் அவருடைய பிந்தின லைஃபை எப்படி வே- வந்து ராஜாக்கள் எல்லாம் வந்து ராஜாக்களை ஏற்படுத்துறது இவருடைய காலத்துலதான் முத முத ராஜாவே வந்து ஏற்படுத்துறாரு. ஜெபம் பண்ணி ஆண்டவர் ஏற்படுத்தி வந்து ராஜாக்களை ஏற்படுத்துறதுக்கே இவர் தான் முதல்ல ஏற்படுத்தி காட்டுறாரு. முதல்ல சவுலுங்கிற ராஜாவை போட்டு ந- நடத்துறாரு. அடுத்து பார்த்தா தாவீது தாவீது வர்றாரு. இப்பெல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, இவர் தான் ராஜாக்களை ஏற்படுத்துறதுக்கே ஒரு ஒரு தீர்க்கதரிசியா ஆண்டவர் இவரை வல்லமையாக பயன்படுத்துறாரு. இவர் மூலமாக அநேக வெளிப்பாடுகள், தரிசனங்கள், நீங்க உங்க மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கிற அவ ஒவ்வொரு காரியத்தையும் அவர் வந்து என்ன செய்வாரு, சொல்லுவாரு. இன்னைக்கு ஏசப்பா கிட்ட நெருங்கி வாழ்ற எல்லாரும் கூட சரி, நீங்க கூட சரி, ஏசப்பா நெருங்கி வாழ்ந்து எழுதுனா ஆண்டவர்கிட்ட நெருங்கி ஜெபம் பண்ணும் பொழுது அவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது அவருடைய வரத்தை உங்களுக்கு த- தருவாரு. நீங்களும் ஒரு வல்லமையுள்ள ஒரு தீர்க்கதரிசியாக நீங்க வளர முடியும், நீங்க பயப்பட முடியும். அதனால உங்க பிள்ளைகளை தேவ சமூகத்துல போட்டு வளர்க்க கத்துக்கங்க. தேவ வசனத்தை எடுத்து சொல்லி அதை பழக்க கத்துக்கங்க. ஆண்டவருடைய சத்தத்தை வசனத்தை கேட்கறதுக்கு நீங்க வந்து கத்துக் கொடுங்க. ஊழியக்காரன் சொல்றதுக்கு வந்து கீழ்ப்படிஞ்சு நடக்கிற பாருங்க. அந்த பிள்ளை வந்து என்ன செய்யுது, தேவ ஆலயத்தில் நடந்த ஊழியக்காரன் சொல்ற வேலையெல்லாம் கேட்டு செய்து அது பழகிட்டு அங்க இருந்துச்சு. ஆண்டவர் பெரிய ஒரு மனுஷனாக மாற்றினார். உலகம் முழுவதும் இன்னைக்கு அவரை நினைக்காத ஆளுகளே இருக்க மாட்டாங்க. வல்லமுள்ள ஒரு தீர்க்கதரிசியாக வழங்கினார். நீங்களும் என்ன செய்யுங்க, பிள்ளைகளை தேவ சமூகத்துல போட்டு வளர்க்கணும். தேவ சமூகத்துல வசனத்தை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். சண்டே ஸ்கூலுக்கு கண்டிப்பா போன்னு சொல்லி கையை காலை பிடிச்சி அது நேரம் மற்ற நேரம் வந்து எல்லாம் வாங்கி கொடுக்குறீங்களா? பிரியாணி கேட்டா வாங்கி கொடுக்குறியா? முட்டை கேட்டா வாங்கி கொடுக்குறியா? உங்களுக்கெல்லாம் ஏதாவது வாங்கி அந்த வாங்கி அந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்குறியா? எக்கரேஜ் பண்றியா? வசனம் சொன்னா அதை செய்யறேன்னு சொல்லி அந்த பிள்ளைய வந்து இந்த சண்டே ஸ்கூல் போயிட்டு வா, நான் இதை செய்யறேன்னு சொல்லி சொல்லி பாருங்களேன். உங்களுக்கு ம- ஆ, வந்து உங்களுக்கு அது ஆசீர்வாதமா இருக்கும். அது மட்டும் இல்ல, பிள்ளைங்களை தேவ சமூகத்துல போட்டு தேவ பக்தியோட வளர்த்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு சோறு போடுறது. எத்தனை பிள்ளைங்க வந்து பெற்றோர்களை கவனிக்காதபடி கொண்ட முதியோர் இல்லத்திலையும் பஸ் ஸ்டாண்ட் நாங்க பாக்குறோம். நிறைய நிறைய இதுல இந்த கேட்டவர் படத்திலே பாக்குறோம். இதுவரை எத்தனை பேர் பஸ் ஸ்டாண்ட்ல அந்த நிலக்கூடத்துல எல்லாம் படுத்திருக்காங்க தெரியுமா? பிள்ளைகள் பிள்ளைங்களை அங்க படுக்க வச்சு சில வேளை சாப்பாடு கொண்டு வந்துடுறாங்க, இல்லாட்டி பசு பட்டினியா கிடக்குது. ஏன் இப்படிப்பட்ட நிலைமைகள் வரக்கூடாதுன்னா பிள்ளைகளை அந்த பக்கத்துல எப்படியாவது நீங்களாவது என்ன செய்யுங்க, பிள்ளைகளை தேவ சமூகத்துல போட்டு வசனத்தை கேட்டு வளர்க்கறதுக்கு நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு சோறு போடும். அப்பா கண்ணு கலங்கக்கூடாது, அப்பா வந்து கஷ்டப்படக்கூடாது, அம்மா கஷ்டப்படக்கூடாது, நம்ம அதுங்களை கவனிக்கணும். அந்த தேவ அன்பானது தேவ பயமானது அந்த பிள்ளைகளை உருவாக்கும். அவங்க அவங்க பின்ன காலத்துல சோறு போடுவாங்க. முதியோர் இல்லத்துல கொண்டா போட மாட்டாங்க, பஸ் ஸ்டாண்டு நல்ல கூடத்துல போட மாட்டாங்க. நாங்க பாக்குறோம், கேட்டாவர் மரத்துல பாக்குறேன். நான் இங்க வ- வந்ததுனால இன்னாத வரையும் பாக்குறோம். இன்னும் இப்ப பார்த்தா இந்த கேட்டாவர் மரத்துல இருந்து இந்த லைன்ல இருந்து இந்த புதூர் போய் சேர வரையும் மூணு ஆ, மூணு நாலு இருக்குது. எல்லா எல்லா இடத்துலயும் வந்து முதியோர்கள் படுத்திருக்காங்க. எல்லாம் பிள்ளைகளால கைவிடப்பட்டவங்க. இந்த நிலைமையில வரக்கூடாது.
இதை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, வசனத்தை கேட்கிற பிள்ளைகளை வந்து என்ன செய்யுங்க, என்கரேஜ் பண்ணுங்க. சண்டே ஸ்கூலுக்கு அனுப்பிவிடுங்க. வசனத்தை படிங்க, வசனத்தை படிக்காம நீ சாப்பிடாதன்னு சொல்லி கொடுங்க. ஆண்டவர் உங்களையும் பார்ப்பார். நீ இருக்கிற பக்தி வைராக்கியத்தை பார்த்து உன்னையும் ஆசீர்வதிப்பாரு, அந்த பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அதனால இந்த சாமுவேல் போல சிறு பிள்ளையா இருந்தாலும் சரி பார்க்காதீங்க. என் என் பிள்ளைக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லாதீங்க. ஆண்டவர் பார்த்துக்கிடுவார். ஆண்டவர் அவங்களோட பேசுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.